அபுதாபியில் சிக்கித் தவிக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த வாலிபரை மீட்டுத் தரக்கோரி இந்திய தூதரகத்திடம் அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். துபாயில் கூலி வேலைக்காக சென்று சிக்கித் தவிக்கும் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் அவர் பணிபுரிந்த நிறுவனத்தில் போர்மேன் உடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக அந்த கம்பெனியிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்நிலையில் அவரது பாஸ்போர்ட் பணிபுரிந்த கம்பெனியில் சிக்கிக் கொண்டதால் கடந்த ஆறு மாதங்களாக தெரு ஓரங்களில் தங்கி வருகிறார். இந்த சூழலில் உணவுக்கும் தங்குவதற்கும் கூட வழியின்றி சிரமப்படுவதாக அவர் பேசும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த விவகாரத்தில் இந்திய தூதரகம் தலையிட்டு அவரை மீட்டுத் தர வேண்டுமென அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் பொத்தகர்,
ஆ ஆ
பொத்தகர் லோக்கல் தான்.
ஆ இல்லையா?
அது போக வந்து இன்னொன்று சொல்லிடுறேன், ஒய்ஃபோட இதுக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
ஆ
ஏன்னா அவங்களும் யாராவது இருப்பாங்க அந்த இதில் குரூப்பில், அந்த ஏரியாலையும்.
ஆ ஆ ஆ சொல்லுங்கள். ஆ
ஒய்ஃபோட ஊர் வந்து செம்மங்குடி, ச சத்திரக்குடி பக்கத்தில் உள்ள அரிய அரிய அரியக்குடியிலேருந்து உள்ளே வரணும்.
ஆ உள்ளே வரணுமா?
கேட்டை தாண்டி, ரயில்வே கேட்டை தாண்டி உள்ளே வந்தால்
சரி சரி. இப்போ நீ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அஞ்சு மாதம் ஆச்சு. நீங்கள் இருக்கீங்களா என்னன்னு கூட வீட்டுக்கு தெரியவே தெரியாது.
தெரியவே தெரியாது.
இப்போ சாப்பாடெல்லாம் வந்துட்டு
சாப்பாடு வந்து நாங்கள் என்ன டின்னு பிறக்கிட்டு, ஈ டின்னு பிறக்கிட்டு அப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டே தான் இருக்கோம்.
ஆ ஆ ஆ உங்களுக்கு இந்த அளவு விவரம் தெரில, கேஸ் எப்படி கொடுக்கணும் என்னன்னு தெரியாமல் நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க.
எப்படி கொடுக்கணும்? லேபர் கோர்ட்டும் போயிட்டு வந்தாச்சு.
ஆ ஆ ஆ நீங்கள் இப்போ அபுதாபியில் இருக்கிறனால உங்களை எப்படி போகணும் என்னன்னு தெரியல.
எங்களுக்கு இன்னொரு பிரச்சனை ஒன்று, எனக்கு வந்து துபாய் விசாங்கிறதுனால அபுதாபியில் இருக்கிறதுனால எனக்கு வந்து புரியல.
ஆ
போய் லேபர் கோர்ட்டு போயிட்டு வந்ததுக்கு அவங்க வந்து துபாயில் போய் கேன்சல் பண்ணிட்டு வா, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னாங்க.
ஆ ஆ
என்னால் துபாய்க்கும் போக முடியல.
சரி சரிண்ணா. இப்போ நான் அதான் நான் சொன்னேன்ல, ஒரு ஃப்ரெண்டு ராமநாதபுரம்னு சொல்லி, அவர் நான் அனுப்புகிறேன், அவர் குரூப்பில் போடுவார். உங்கள் ஊருக்காரங்க யார் யார் இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி உங்களுக்கு இப்போ வீட்டு கான்டாக்ட் நம்பர் வாங்கிடுவோம்.
ஓகே,
அதே மாதிரி உங்கள் கம்பெனி நம்பர் யாரும் தெரியாதுல்ல உங்களுக்கு?
கம்பெனி நம்ம கம்பெனி ஃபேக்ஸ் நம்பர் கூட கிடையாது என்கிட்ட.
ஆ சரி ஓகே.
ஃபேக்ஸ் நம்பர் கிடையவே கிடையாது கம்பெனி.
அதை ஏஜென்ட் மூலியமாக பிடிச்சி அதை நான் யாருன்னு பிடிப்ப ஆளை பிடிப்போம், சரிங்களா?
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.